ஓம் கம் கணபதியே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இதுவரை நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லையே என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் முக்கிய தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இன்று உலகளாவிய சுகாதார பாதுகாப்பு தினம். காலிங் பெல் சத்தம் கேட்டது. அடடே, வா சந்திரா, வா வா, இப்பத்தான் இங்கே வருவதற்கு உனக்கு வழி தெரிந்ததா என்று கேட்டாள் தோழி மாலா. இன்று மாலை ஸ்கூலில் நான் பேச வேண்டிய மீட்டிங் இருக்கின்றது மாலா, அதான் என்றாள் சந்திரா. வாங்க அத்தை என்ற ரதி ரவி இருவரும், நீங்க என்ன பேச பேச போறீங்க அத்தை என்று கேட்டனர். இன்று உலகளாவிய சுகாதார பாதுகாப்பு தினம். நாம் முதலில் நம் வீட்டை தினமும் பெருக்கி துடைத்து சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். தேய்க்க வேண்டிய பாத்திரங்களை சேரவிடாமல் அவ்வப்போது தேய்த்துவிட வேண்டும். சிறுவர்கள் விளையாடும் போது சட்டை அழுக்காகிவிட்டால் உடனே அவர்களை குளிக்க சொல்லி துவைத்து உலர்ந்த சுத்தமான ஆடைகளை அணியச் சொல்ல வேண்டும். குப்பைகளை தெருவில் போடாமல் குப்பை தொட்டிகளில்தான் நாம் போட வேண்டும். அப்பொழுதுதான் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படாமல் இருக்கும் என்றாள் சந்திரா. சூப்பர் சந்திரா ஆண்டி என்று கைத்தட்டினர் ரதி ரவி இருவரும். நன்றி, வணக்கம்.